வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ அண்ணம்மோ டீ காஃபி சாப்பிட்டீங்களா? காய் மாதிரி ஆப்பிள் ஆப்பிள் தங்கூர் சார். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி புதன்கிழமை, என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி காலையில் நான் பார்க் வாக்கிங் போயிட்டு தம்பியை வேலைலாம் முடிச்சுட்டு, பெரிய வேலை அதெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு போயிட்டு காரப்பொடி முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ, முந்நூற்றி ஐம்பது முந்நூறா மறந்துட்டேன், அது வாங்கினேன். அப்புறம் எறா வாங்கினேன், எறா ஒரு அரை கிலோ. நம்மளுக்கு அவரி அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க, இவன் கரெக்டாக தாங்க தாங்க முடியாது. நம்ம மாதிரி முருகா காலைல நம்மளுக்கு தாங்க டிஃபன். மணி என்ன ஆகுது பாருங்கள், பன்னெண்டு கிட்ட ஆகுது. காலையில் ஒன்றும் சாப்பிடல. நம்மளுக்கு காலைல டிஃபனு தான் பன்னெண்டு மணிக்கு. இன்னைக்கு மதியம் என்ன பண்ணுறாங்க வீட்டில்? இப்போலாம் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தான் சாப்பிட்றது. அன் அதாவது ரெண்டு மணி இல்லாமல் ஒரு மணி இல்லாமல் ஒரு பன்னெண்டரை ஒரு மணி சாப்பிட்ருவேன். அதோட சாயங்காலம் ஒரு ஆறு ஆறரை மேக்ஸிமம் ஆறரை ஏழுக்குள்ளே ஏதோ ஒன்று சாப்பிட்றேன். இட்லினா தோசைனா சப்பாத்தினா ஏதோ ஒன்று சாப்பிட்றது. ஒரு நாளைக்கு இப்போ ரெண்டு வேளை தான் சாப்பிட்றது. கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பன்னெண்டு கிலோ கம்மியாயிடுச்சு. ஒரு பன்னெண்டு கிலோ வெயிட் தூக்கி நடக்கிறதுக்கும் அது இல்லாமல் நடக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் கொஞ்சம் டயட் மட்டும்தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணாலும் டயட் இருந்தால் மட்டும்தான் உடம்பு குறைன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ சாப்பிட்றத வாயை கட்டுப்படுத்தணும். சாப்பாடுனா நிறைய சாப்பிட்றது இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியாக சாப்பிட்றது. அது நிறைய பேர் நான் thanks சொல்லி ஆகணும், நிறைய பேர் நான் thanks சொல்லி ஆகணும். அதுக்கோசரம் நல்ல ஐடியா நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. சிஸ்டர் கூட ஒருத்தவங்க கொடுத்தாங்க. ஓகே, அடுத்து என்ன சமையல் பார்க்கலாமா? வாங்க. கழுவிட்டியா மீன்லாம்? இந்த வாரம் சொல்ல மறந்துட்டேன், எல்லாத்துக்கும் நான் வேலை சொல்லுங்க சொல்ல மறந்துட்டேன். இந்த தர்பீஸ் வந்து ஒரு பெரிய தர்பீஸ், ஒரு பெரிய தர்பீஸ் ஒரு கிலோ நம்ம சென்னையில் இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா விற்கிறாங்க. இனி நான் காலைல வந்து ஒரு ரெண்டரை கிலோ வாங்கினேன். ரெண்டரை கிலோனா எவ்வளோ? முப்பது அறுபது எழுபத்தஞ்சு ரூபா ரெண்டரை கிலோ. நல்லா பெருசாக இருந்துச்சு. இப்போ இது மீன் தக்காளி சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், என்ன பண்ண போகிறேன் அதான் கேட்டேன் நான்.
இது மீன் குழம்பு பண்ணலான்னு பார்த்தேன்.
ம்
அப்புறம் வந்துட்டு எறாவும் வெண்டைக்காய் போட்டு குழம்பு வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு மருமக சொன்னாங்க. சரி பண்ணலாம்.
எறா குழம்பு வெண்டைக்காய் போட்டு நல்லா இருக்கும். நான் சாப்பிட்டதில்லை, எப்படின்னு தெரில. பட் எனக்கு மீன் குழம்போட எறா ஓகே எனக்கு. ஏன்னா மீன் வந்து குழம்பு ஊற்றி விடலாம், பயந்து பயந்து ஊற்றுவோம், முள்ளு கில்லுக்கு நான் வந்துடுமான்ட்டு. சரி ஓகே. யார் என்ன குழம்பு தூள் போட போகிற? ஏன் பேர் சொல்லு சொல்லணும், ஒரு வீடியோ சொல்லணும்.
Suresh Babu குழம்பு.
Suresh Babu குழம்பு மசாலா போட்டு ஒரு எறா குழம்பு பண்ண போகிறாங்க. அதை வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுட்டாங்க. சாப்பாடு ஒரு பக்கம் கொதிச்சுன்னு இருக்கு. வெண்டைக்காய் போட்டு எறா குழம்பு பண்ணிவிட்டு மீன் வறுக்க போறியா?
ஆமாங்க.
நான் என்ன சாப்பிட்றது? சிக்கன் வாங்கி தான் செஞ்சு கூட. இன்றைக்கி வந்து கிர்னி பழம். உங்கள் ஊரில் என்ன ரேட்டு? நம்ம சென்னையில் இப்போ வண்டியில் தள்ளு போவாங்க இல்லையா, வாங்கியிருக்காங்க. ஒரு கிலோ நூறுரூவா சொன்னாமே, ஒரு கிலோ நூறுரூவா.
ஆமாங்க.
ஸோ ஒன்றரை கிலோ வாங்கியிருக்காங்க. அவனை பார்த்துங்க. Right okay. கிர்னி பழம்னா அங்கே விளையிற இடத்துல போனால் ரொம்ப கம்மியாக இருக்கும். காயாக இருக்கிற மாதிரி கல் மாதிரி இருக்குது. ஓ இங்கே வச்சுட்டணும் நம்மளோட ப்ராப்பர்ட்டி. இது இல்லாமல் எங்கேயும் போக முடியாது இல்லை. இப்போ இன்னொன்று ஆர்டர் பண்ணேன், அது செட் ஆகலை. இப்போ சும்மா தான் இருக்கேன். நம்ம ஷார்ட்ஸ் எதனா பண்ணலாம். இதாங்க டிஆர் கரெக்டாக போட்டுக்கணும். டிஆர் மாதிரி எதனா சாங்ஸ் எதனா ஷார்ட்ஸ் எதனா போட்டு விடுவோம் சும்மா இருக்கிறப்போ. ஏன்னா எல்லோரும் வீட்லேயும் மீன் குழம்பு நல்லா பண்ணுவீங்க. அந்த வெண்டைக்காய் போட்டு மீன் குழம்பு பண்ணலான்னு காமிச்சேன் நான். சரி ஓகே, சீப்பு தான் வரலாம். தூரத்தில் பார்த்து தானே வித்தியாசம் இருக்கா? ஆசை வச்ச பச்சை கிளியோ ஒரு ஜோடி தேடி போயிருந்தா பூஜை செஞ்ச வங்கி மலரோ. ஓகேங்க, ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பண்ணிட்டு வரேன். நாங்கள் அதுக்குள்ளே குழம்பு ஆயிடும். ஓகே, ஒரே நிமிஷம் ஆன் பண்ணால் அது ஒரு வேலை வரும். குழந்தைக்கு சுடுதண்ணி, குழந்தைய குளிப்பாட்டணும். இந்த குழந்தை நம்ம பேரனை நானும் ஒய்ஃபும் சேர்ந்து குளிப்பாட்டுவோம். சமையல் ஆகிடுச்சு நம்ம வீட்டில் இன்னைக்கு. என்ன சமையல் பார்க்கலாமா? மாய் ஓப்பன் பண்ணவா? வரட்டும். நான் உள்ள குழந்தைய பார்த்துன்னு இருந்தேன், அவங்களும் கொஞ்ச நேரம் விளையாடி இருந்தேன். வாழ்க்கையில் கடைசி ஸ்டேஜ் நம்ம இருக்கிறது. குழந்தை பேரன் கூட விளையாடி பேரன் வளர்ந்து அவனை கல்யாணம் அதை பார்ப்போமா பார்க்க மாட்டோம்னா அந்த குடுப்பனெல்லாம் அந்த காலத்து ஆளுங்களுக்கு இருந்துச்சு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் அது இருக்கான்னு கூட தெரில. பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்க முடியும், பேரனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க முடியுமா முடியாதா நம்மக்கிட்ட எதுவும் கிடையாது. அந்த ஜென்ரேஷனை வேறு. இப்போ அப்போ ஆளுங்க நல்லா இயற்கை உணவு சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருந்தாங்க. இப்போ எல்லாத்துலேயும் உரம் கிரம் மருந்தெல்லாம் போடுறாங்க. சரி வந்துட்டாங்க, என்னென்னு பார்க்கலாமா? என்னது?
இது எறாவும் வெண்டைக்காவும் கா காரக்குழம்புங்க.
எறா வெண்டைக்காய்.
ஆமாம்.
ஓகே, வடித்த சோறு
அது ஏங்க அவ்வளோ விருப்பம் சொல்கிறீங்க?
நம்மளுக்கு குக்கர் ரைஸ் தான் பிடிக்கும். சரி பரவாயில்ல.
அதுக்காக
suresh babu கல்யாண வீட்டு ரசப்பொடி, அது ஃபோட்டோ காமிச்சா கூட டக்குன்னு பார்ப்பாங்க. சரி ஓகே. இது என்ன பச்சையாக இருக்குது?
இன்னும் வறுக்கலைங்க, அதை சாப்பிட்றப்ப வறுக்கலான்ட்டு தான் மசாலாலாம் தடவி வச்சுருக்கேன்.
ஓ அப்படியா, அதான் பார்த்தேன். ஓகே சரி, இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். எறா குழம்பு, நல்லா காலம் மீன் குழம்பு பண்ணல. எறா குழம்புனா கொஞ்சம் ஊற்றி பண்ணேன், கொஞ்சம் சாப்பாடு வாங்க, தோசை ஊற்றி சாப்பிட்டோம், அவ்வளோ வேலை முடிஞ்சு போச்சு.
சரி.
அப்புறம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க குழம்புத்தூள். மறுபடியும் சார் ரிமைண்ட் பண்ணுறேன். நம்ம குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் அண்டு இட்லி பொடி, அப்புறம் பிளேன் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மிளகு பொடி
தனியாத்தூள், கரம் மசாலா.
எல்லாமே ரெடியாக இருக்குது. நேற்று முந்தா நேற்று கொஞ்சம் அரைச்சி வந்தேன், நேற்று கொஞ்சம் அரைச்சின்னு வந்தேன். வேண்டுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் சமைக்கிற மாதிரியே இருக்கும். நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
நம்பர் சொல்லட்டுங்களா? என் நம்பர் நான் சொல்கிறேன். Eight zero five six eight five nine six eight one.
Correct.
கரெக்டாக பத்து வாட்டி சொல்ல ஞாபகம் வரும். சில சமயம் தப்பாக நம்பர் சொல்கிறேன், பேங்க்லேயே தப்பாக நம்பர் சொல்கிறேன். நம்மளுக்கு மூளை வள கம்மி, படிப்பு கம்மி நம்மளுக்கு. சரி ஓகே. நான் என்ன படிச்சிருக்கேன்?
ஆக்சுவலாக வந்து இது அவர் எம்காம் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து என்னது ஆக்சுவலாக வந்து ஒரு பிரதர் வந்து இந்த காம்போ பேக் இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து குழம்புத்தூள் வேண்டாம், அதுக்கு பதில் ரசம் பொடி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நான் வந்து மாற்றி அதே குழம்புத்தூள் ஆஸ் யூஷுவல் அந்த காம்போ பேக்கே அனுப்பிட்டேன். ஆனால் அந்த குழம்புத்தூள் யூஸ் பண்ணிவிட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போய் நான் வேண்டாம் சொல்லிட்டேன். எல்லாமே சிக்கன் குழம்பு வச்சு பார்த்தேன். இந்த வாரம் மீன் குழம்பு வச்சு உங்களுக்கு இதெல்லாம் எடுத்து அனுப்புகிறேன், ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். சூப்பராக இருந்ததுங்க குழம்பு, அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப ரொம்ப நன்றி brother. Thank you.
Thank you thank you so much. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, ஃபோன் பண்ணுங்கள். நான் எடுப்பேன், ரெண்டு ஒய்ஃப் எடுப்பாங்க, இல்லை மருமகள் எடுப்பாங்க, மூணு பேர் நான் உங்ககிட்ட பேசுவோம். ஓகே thank you.
ஆமாம் ஆமாம்,
கீழே நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஓகே நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
இன்றைக்கி நம்ம வீட்டில் எதாவது சமையல், வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிட்லாம்.
நான் விக்கு போட்டுருக்கேன் பாருங்களேன், ஷார்ட்ஸ் எல்லாம் பண்ணிருந்தேன், சரி போடலான்ட்டு. அதுதான்.